Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மூவி review வில் பார்க்க போகிற படம் kottukkaali. Sivakarthikeyan தயாரிப்பில் Soori நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் kottukkaali. இந்த படம் நிறைய அவார்டுகள்லாம் வென்றிருக்கு அப்படின்னு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தோட கதை என்ன, படம் எப்படி இருக்குன்னு இந்த review வில் பார்க்கலாம். இந்த படம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமல் ஒரு ரியல் லைஃபுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவாக ஒரு படம் பார்த்தோன்னா இந்த படத்தில் இந்த காட்சி ரொம்ப நல்லா இருந்ததுப்பா, இந்த இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி ஒரு முழு நீள படத்தில் இருக்க வேண்டிய ஒரே ஒரு காட்சியை மட்டும் எடுத்து ஒரு படமாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஓடுது. இந்த படத்தில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா இந்த படம் ரொம்ப ஸ்லோவாக போகுது. இந்த படத்தில் கதை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கதை எதுவும் இல்லை. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நீ ஒரு நீளமான படத்தில் ஒரு காட்சி நல்லா இருக்குன்னா அந்த நல்லா இருக்கிற காட்சியை எடுத்து இவங்க படமாக நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு படம் ஆரம்பித்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு படத்தில் ஒன்றுமே இல்லை. வீட்டிலேருந்து ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சதா சொல்லி வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் வேறு ஒரு சாமியாரை பார்க்க ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷமும் அவங்க வீட்டில் வந்து ரெடி ஆகிறது, ஆட்டோவில் ஏறுறது, ஆட்டோவில் ரோடு முழுக்க போகிறது, அங்கங்கே நிறுத்தி ரெஸ்ட் ரூம் போகிறது, அதை வந்து ஜென்ஸு லேடிஸு எல்லாரும் ஆளுக்கு ஒரு தடவை எப்போ போகிறாங்களோ அதெல்லாம். சரி, இப்போ ஏதாவது ஒரு கடை தெருவுக்கு போனோன்னா அந்த கடை தெருவுக்கு ஒரு பத்து கிலோ பத்து ஒரு பத்து மீட்டர் முன்னாடியே வண்டி நிறுத்தி நடந்து போகிறது, அந்த நடந்து போகிறது ஃபுல்லாக காட்டுறது, திருப்பி நடந்து வர்றதை காட்டுறது, இப்படி காட்சிகள் வந்து ரொம்ப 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 நம்மளை சோதிக்குது. சரி, இப்போ ஒரு ஒரு படம் இருக்குன்னா ஒரு குலதெய்வ கோயிலை ரீச் ஆகிட்டாங்கன்னா டக்குன்னு படைச்சிட்டு வர்றதை ஒரு சிக்ஸ்டி செகண்டில் காட்டலாம். ஆனால் இவங்க அந்த ஒரு காட்சி மட்டுமே கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அவங்க போகிறது, வத்தி பாக்கெட்டை பிரிக்கிறது, வத்தியை எடுக்கிறது, அப்புறம் வத்தி பெட்டியில் கொளுத்துறது, அப்புறம் தேங்காய் எடுக்கிறது, உடைக்கிறது, அதில் இருக்கிற தண்ணியை தெளிக்கிறது, இப்படி ஒவ்வொரு காட்சியுமே வந்து இவங்க காட்சிப்படுத்துறேன்னு சொல்லி நம்மளோட பொறுமையை ரொம்பவே சோதிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த படத்தோட கதை தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு இன்டர்வல் பிளாக் சீன் வருது. ஸோ அந்த பேய் பிடிச்சிருக்கிறா சொல்கிற அந்த அந்த படத்தோட கதாநாயகி அவங்க மீனான்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கூலில் ஒரு பாட்டு ஓடிட்டுருக்கு மைக் செட்டில். அந்த பாட்டை இவங்க வந்து பாடுறாங்க. அப்படி பாடும்போது கோவம் வந்து சூரிய வந்து அந்த பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிக்கிறார். அப்போ தான் நமக்கு தெரிய வருது இந்த பொண்ணு வேற ஒருத்தர் விரும்புகிறாங்க, சூரிய கட்டுக்கு விருப்பம் இல்லை, அதுக்கு எதிராக இவங்க நிற்கிறாங்க, யார் பேச்சும் கேட்காம அடம் பிடிக்கிறாங்க. அதனால ஒரு சாமியாரை பார்த்து நல்ல புத்தி வரணும்னு கூப்பிட்டு போகிறாங்க. சூரி வந்து ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காரு, அது எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த ரொம்ப ஒரு கோவக்கார ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காரு. பாண்டி அப்படின்ற கதாபாத்திரத்தில் பண்ணியிருக்காரு.
கடைசியாக அவங்க அந்த சாமியாரை போய் ரீச் பண்ணாங்களா, ரீச் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த மனமாற்றம் வந்துச்சா இப்படின்னு நம்ம கதையை கொண்டு போகிறதா சொல்கிறாங்க. இதில் ரொம்ப இப்போ ஆரம்பத்தில் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் எந்த அளவுக்கு நம்மளை வெறுப்பு ஏற்றுச்சோ அதேமாதிரி இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ரொம்பவே ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கொடுக்காது. என்னென்னா இப்படி ஒரு கிளைமேக்ஸ், அப்போ எதுக்குடா ஒன்றரை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து படம் பார்த்தோம், உங்ககிட்டேருந்து ஒரு கிளைமேக்ஸ் வரும் தானே இவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த படத்தில் கிளைமேக்ஸே கிடையாது, நீங்களே எதை வேணால் நினச்சிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளோ நேரம் படம் பார்க்கணும்? இந்த படம் எந்த கோணத்தில் அவார்டு நிறையா வின் பண்ணுச்சுன்னு தெரியல. மேக்கிங்காக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இப்போ கிராமத்துக்கு போகிறோம், நம்ம ஊர்க்காரங்க வந்து ஒரு திருவிழாவை நடத்துகிறாங்கன்னா அவங்க கூட நம்ம இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க நடக்கிற ஒவ்வொரு செயலும், அதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேனே, அவங்க ஆட்டோ நிறுத்தி அவங்க you urine போகிற வரைக்கும் இவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க, அது எல்லாத்தையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. பெண்கள் விஷயம் சரி, ஆண்கள் விஷயம் எல்லாத்தையுமே காட்சிப்படுத்துன்ற பேரில் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க. ஒரு படத்துக்கு அவ்வளோ தேவையில்ல. அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் காட்சியை வந்து வெறும் இரண்டு நிமிடத்தில் காட்டலாம். ஒரு முழு நீள படத்தில் வெறும் இரண்டு நிமிட காட்சியை வந்து இவங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ரன் பண்ணுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஸ்லோன்னு நினச்சி பாருங்கள். ஆக்டராக நடித்த அந்த மீனா கேரக்டர் நடித்த அந்த கதாநாயகியாக இருக்கட்டும், பாண்டி கேரக்டர் நடித்த சூர்யா இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை அற்புதமாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ரியலாக. இந்த படத்தில் கிளைமேக்ஸ் இல்லாதது ஒரு ஏமாற்றம், ஃபஸ்ட் ஹாஃபில் ஒன்றுமே இல்லைன்றது ஒரு ஏமாற்றம். எவ்வளோ நேரம் அந்த ஆட்டோ போகிறதையும் பைக் பின்னாடியே போகிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியும்? நான் சொன்ன மாதிரி இரண்டு நிமிடத்தில் எடுக்க வேண்டிய காட்சியை ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு. அங்கேயே இந்த படம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஏமாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா என்ன தான் நமக்கு வேறுபட்ட கருத்து இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மேக்கிங்காக இந்த படம் பிடிச்சிருக்கலாம். இருந்தாலும் இந்த படம் ஓடிடியில் வந்திருக்கலாமோன்னு தோணுது. இது தேட்ரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து எப்படி இந்த படத்தை தைரியமாக ரிலீஸ் பண்ணாங்க தெரில. மக்களுக்கு அவ்வளோ பொறுமை இருக்காது. ஏன்னா ஒரு மூணு மணி நேரம் படத்தையே பார்த்தீங்கன்னா நல்ல சண்டை காட்சி பாடல்கள் வச்ச படத்தையே வந்து ஸ்லோன்னு சொல்கிறாங்க. சண்டை காட்சி இல்லை, பாடல்கள் இல்லை, மியூசிக் கிடையாது, பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிடையாது, கதையும் கிடையாது. அப்படின்னு அப்படி இருக்கிற ஒரு படத்தை எப்படி இவங்க தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றது பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, இன்னைக்கான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் ஐந்துக்கு இரண்டு. நன்றி, வணக்கம்.